ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம் முன்னோர்கள் எவ்வளவு வயதானவர்களாக இருந்தாலும் நீண்ட நாள் உடல் வலுவோடு இருக்க முடிந்தது. இதற்கு முக்கிய காரணமாக இருப்பது அவர்கள் எடுத்துக்கொண்ட உணவு முறையாகும். அதிலும் அவர்களுடைய அன்றாட உணவில் பழைய சோறு இடம் பிடிப்பு பிடித்திருந்ததே இதற்கு முக்கிய காரணமாகும். இன்று பெரும்பாலானோர் பழைய சோறு என்றாலே தள்ளி நிற்பார். இதில் உள்ள மருத்துவ குணங்கள் பற்றி பலருக்கும் தெரிவதில்லை. அப்படிப்பட்ட பழைய சாதத்தில் நிறைந்துள்ள ஊட்டச்சத்துக்களின் நன்மைகள் பற்றி இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பழைய சாதத்தையும் அதை ஊற வைத்த நீராகாரத்தையும் எடுத்துக்கொள்வது வழக்கமாக எடுத்துக்கொள்ளும் அரிசி உணவுகளை விட அதிகப்படியான ஊட்டச்சத்துக்களை தரும் என கூறப்படுகிறது. சாதாரண நீரை காட்டிலும் சாதம் ஊற வைத்த நீரில் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளது. பழைய சோற்றில் நிறைந்திருக்கும் ஊட்டச்சத்துக்கள் உடல் ஆரோக்கியத்திற்கு பல்வேறு நன்மைகளை தருகிறது. இதில் கால்சியம், சோடியம், பொட்டாசியம், துத்தநாகம், இரும்பு, வைட்டமின் சி போன்ற பல்வேறு ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. மேலும் இதில் அரிதான பி சிக்ஸ் மற்றும் பி டுவெல் வைட்டமின்களும் காணப்படுகின்றன. இந்த வகை வைட்டமின்கள் மற்ற உணவுப் பொருள்களில் எளிதில் கிடைப்பதில்லை. மேலும் இதில் உருவாகும் நன்மை பயக்கும் பாக்டீரியாக்கள் செரிமான ஆரோக்கியத்திற்கும் பல்வேறு நோய் எதிர்ப்பு பண்புகளையும் கொண்டுள்ளது. மீந்து போன சாதத்தை நீரில் ஊற வைத்து அடுத்த நாள் எடுத்துக்கொள்வது என்னென்ன நன்மைகளை தரும் என்பது குறித்து இப்போது காணலாம். சாதத்தை நொதிக்க வைத்து தயாரிக்கப்படும் பழைய சாதம் அதிக அளவிலான வைட்டமின் டி சத்துக்களை கொண்டுள்ளது. இவை அதிகப்படியான உடல் சோர்வை நீக்க உதவுகிறது. மேலும் வயிற்றில் அமிலத்தன்மை மற்றும் வாயுவை அதிகரிக்காமல் பாதுகாப்பதுடன் உடலை குளிர்ச்சியாக வைத்திருக்க உதவுகிறது. ஆரோக்கியமான பாக்டீரியாக்கள் செரிமான சக்தியை மேம்படுத்துவதுடன் குடல் ஆரோக்கியத்திற்கும் உதவுகிறது. இது மிகச்சிறந்த மலமிளக்கியாகவும் வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிக்கவும் உதவுகிறது. பழைய சோறு அருந்துவது உடல் இயக்கத்தை சீராக வைத்திருப்பதால் அஜீரண கோளாறு, மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகள் வராமல் தடுக்கவும் உதவுகிறது. நொதிக்க வைக்கப்பட்ட சாதம் மற்றும் அது ஊற வைக்கப்பட்ட தண்ணீர் இரண்டுமே முடி மற்றும் சருமத்திற்கு தேவையான போதிய ஊட்டச்சத்துக்களை கொண்டுள்ளது. இவை சருமத்தில் கொலாஜன் உற்பத்தியை அதிகரித்து முதுமை எதிர்ப்புக்கு உதவுகிறது. அதே போல பழைய சாதத்தில் இருந்து வடிகட்டிய நீரானது முடிக்கு இயற்கையான கண்டிஷனராகவும் செயல்பட்டு முடி ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது. முடியை ஆழமாக உள்ளிருந்து உறுதியாக மற்றும் பளபளப்பாக வைத்துக்கொள்ள உதவுகிறது. இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் வைட்டமின்கள் முடி வளர்ச்சியை தூண்ட உதவுகிறது. இன்று பெரும்பாலானோர் குடல் அழற்சி நோயால் பாதிக்கப்படுகின்றனர். இவை குணப்படுத்த முடியாத நோயாகவே கருதப்படுகிறது. இந்த பிரச்சனைக்கு தீர்வு தரும் விதமாக பழைய சோறு பெரிதும் உதவுகிறது. குறிப்பாக அறுவை சிகிச்சையை தவிர்த்து இது போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வாக பழைய சாதத்தினை எடுத்துக்கொள்ளலாம். தீராத ஏப்பம், மலக்குடல் பிரச்சனை உட்பட்ட குடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு தரும் விதமாக பழைய சோறு அமைகிறது. தினமும் வெறும் வயிற்றில் பழைய சோற்றை அருந்துவதன் மூலம் குடல் அழற்சி பிரச்சனையை தவிர்க்கலாம். காலையில் வெறும் வயிற்றில் பழைய சோற்றை குடிப்பதன் குடல் புண், குழந்தையின்மை, மாதவிடாய் பிரச்சனைகள், கர்ப்பப்பை நீர்க்கட்டி போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு தரும் விதமாக பழைய சோறு அமைகிறது. இது தவிர எலும்புகளை வலுவாக்கவும் பழைய சோறு உதவுகிறது. இவ்வாறு பழைய சாதத்தை எடுத்துக்கொள்வது உடல் நலத்திற்கு பல்வேறு நன்மைகளை தருகிறது. எனினும் ஒவ்வாமை அல்லது வேறு ஏதேனும் பிரச்சனைகள் பழைய சாதத்தினை எடுத்துக்கொள்ளும் முன் மருத்துவ ஆலோசனை பெறுவது நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை.